தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது நாற்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துடுறாங்க. இதுல ஆறு குழந்தைகளும் அடக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்புல அந்த கட்சியின் தலைவர் விஜய் அவர்களோ இரவோடு இரவாக சார்ட்டர்ட் பிளைட்டை பிடிச்சி சென்னைக்கு பறந்து அவருடைய வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறாரு. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் நேரில் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொன்னாங்களா, இறந்தவங்களுக்கு வந்து அஞ்சலி செ- செலுத்தினாங்களான்னு கேட்டா இல்ல. மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர் பெருமக்கள் வர்றாங்க. அஹ் மு க ஸ்டாலின் அவர்கள் இரவோடு இரவாக கிளம்பி கரூர் விரைகிறாரு. அஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் அஞ்சலி செலுத்துறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேரில் சென்று மக்களை சந்திக்கிறாரு. ஆனா பாதிக்கப்பட்டவங்க தவெகவுடைய தொண்டர்கள், தவெகவுடைய ஆதரவாளர்கள் விஜய் வரல, விஜயுடைய கட்சிக்காரங்க யாருமே அங்க ஏன் எட்டி பார்க்கல அப்படிங்கிற வலுவான கேள்வி சமூக ஊடகங்கள்ல எழும்ப ஆரம்பிச்சிருந்துச்சு. இவங்க நேர்ல போய் மக்களுக்காக நிக்காம சமூக ஊடகங்கள்ல நிறைய இன்ஃபுளுயன்சர்ஸுக்கு காசை கொடுத்து இது வந்து திமுகவுடைய திட்டமிட்ட சதி, இதுக்கும் தவெகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் இதுக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சமூக ஊடகங்கள்ல நிறைய பேர் பரப்ப ஆரம்பிச்சாங்க. அப்படி பரப்புனதுல ஒரு சில பேர் கைது செய்யப்பட்டும் இருக்காங்க. அதாவது செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய கரூர்ல இது ஒரு திட்டமிட்டு சதி அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து சொல்லப்படுது. தவெகவுடைய தொண்டை நிர்வாகிகள் சொன்னா பரவாயில்ல, தவெகவுடைய வழக்கறிஞர் பிரிவில் இருக்கக்கூடிய லாயர்ஸ் சொல்றாங்க, இது மாதிரி செத்தவன் எல்லாம் தவெகவை சார்ந்தவன் தானா, நீங்க வேற ஏதாவது ஒருத்தனுடைய பாடியை கொண்டு வந்து அஹ், தவெக தொண்டை செத்துட்டான் அப்படின்னு நீங்க கணக்கு காட்டுனீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு லாயர் பேசுறாரு. இது என்னமோ லாயர் பேசுற மாதிரி தெரியல, விஜய் அவர்களுடைய மனநிலையும் அதான். விஜய் அவர்கள் வந்து எப்பவுமே ஒரு திரைப்படங்கள்ல நமக்கு எதிராக ஒரு வில்லன் இருப்பாரு, நம்ம ஹீரோவா நடிப்போம் அப்படின்ற ஒரு சினிமாட்டிக் மனநிலையில இருந்துகிட்டு நமக்கு எதிராக ஒரு மாபெரும் சதி நடந்திருக்கா அப்படின்ற மாதிரியான ஒரு உளவியல்ல ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகமும் இருக்கு. அந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் சமூக ஊடகங்கள்ல கேவலமாக ஒரு நாற்பது பேர் செத்துருக்கானுங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம கேவலமாக ஒருத்தெல்லாம் எழுதுறான், குழந்தை ஒண்ணு போனா இன்னொன்னு பெத்துக்கலாம், தளபதி போனா கிடைப்பாரா, ஒரே சூரியன் ஒரே சந்திரன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கிறது ஒரே தளபதி தான் அப்படின்னு ஒரு சைக்கோ நாய் ட்வீட் போட்டு வச்சிருக்கிறான். அப்போ என்ன மாதிரியான மனநிலையில இந்த தவெக தற்குறிங்க இருக்கானுங்க அப்படிங்கிறத மக்கள் நன்கு புரிந்திருக்கணும்.
இங்க பார், ஒரு உயிர் இனிமே ஏதோ ஒன்று ஆச்சுன்னா தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தும் சரி, ஒரு அடிப்படை மனிதனா இருந்தும் சரி, நாங்கள் என்ன பண்ணுவோம், சக மனிதர்கள் என்ன பண்ண போறோம்னு பொறுத்து இருந்து பாருங்க.
இந்த தவெக தற்குறிகள் சொல்ற மாதிரி உண்மையிலேயே திமுக தான் இந்த ஸ்டாம்பேடுக்கு பின்னணியில இருக்கா, செந்தில் பாலாஜி அவர்கள் தான் திட்டம் போட்டு இப்படி ஒரு சம்பவத்தை நடத்திட்டாரா அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில எட்டே முக்காலுக்கு நாமக்கல்லுக்கு வரவேண்டிய விஜய மத்தியானம் மூணு மணிக்கு திமுக தான் வர சொல்லிச்சா? மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கரூர்ல பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டிய விஜய நீங்க நைட்டு ஏழு மணிக்கு வாங்கன்னு திமுக தான் சொல்லிச்சா? ஆறு குழந்தைக பலியாயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆறு குழந்தைகளையும் தூக்கிட்டு வாங்கன்னு திமுக தான் சொல்லிச்சா? பெண்கள் பலியாயிருக்காங்க, திமுக தான் பெண்களை வர சொல்லிச்சா? ஆக மொத்தத்துல திமுக மேல நமக்கு ஏகப்பட்ட முரண்பாடுகள், மாற்று கருத்துக்கள். திமுகக்கு எதிர்நிலையில தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் பதினைந்து ஆண்டு காலமாக எதிர்த்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த தவெகவுடைய நிர்வாகிகளும் விஜய் அவர்களும் பண்ண தப்புக்கு எப்படி திமுக பொறுப்பேற்க முடியும்? அது மட்டுமல்லாமல் திமுக மேலையும் தவறு இருக்கிறது. ஒழுங்கான பாதுகாப்பு நடவடிக்கையில ஈடுபடாமல் போனது, உளவுத்துறையுடைய ஃபெயிலியர் அப்படின்னு திமுக மேலையும் தவறுகள் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்தமாக இந்த நாற்பது பேர் வந்து செத்ததற்கு முக்கிய காரணம் விஜய் அவர்கள் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அது மட்டுமல்லாமல் நாமக்கல்ல இருந்து கரூருக்கு போற வழியில திட்டம் போட்டிருக்கிறானுங்க. தலைவரே, நீங்க ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்து வந்தீங்கன்னா கூட்டம் வந்து பார்த்து பார்த்து அப்படியே கலைஞ்சு போயிடும். நம்ம வந்து கரூரு, அதாவது செந்தில் பாலாஜியுடைய கோட்டை, அங்க ஓட்ட போடணும் நம்ம. அதனால நீங்க உள்ள வந்துருங்க. நீங்க உள்ள வந்துட்டீங்க, உங்களை எவனும் பார்க்கல அப்படின்னா உங்களை பார்க்கணுங்கிற வெறியில வாகனத்தை பின்தொடர்ந்து வருவானுங்க. கரூர்ல ஏற்கனவே ஒரு கூட்டம் இருக்கு, நம்ம ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு போவோம். அப்படியே நம்மளை சுத்தி ஒரு மிகப்பெரிய அளவுல மாஸ் கிரௌட காட்டுவோம். அப்படியே நானும் வந்து காசை கொடுத்து செட் பண்ணி எல்லா சேனலுக்கும் நம்மளை வேற லெவல்ல காட்ட சொல்லியிருக்கேன். தகர்க்கப்பட்டது திமுகவுடைய கோட்டை, திமுகவுடைய கோட்டையில் ஓட்டை அப்படின்லாம் வந்து செய்தி வெளிவரும் தலைவரே, வேற லெவல்ல நம்ம மாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு இந்த தவெக தற்குறி நிர்வாகிகள் பண்ண ஒரு கேவலமான காரியத்தினாலதான் நாற்பது உயிர் போயிருக்கு. சரி, விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனம் வந்துருச்சு. கரூர்ல வந்து ஏற்கனவே ஒரு கூட்டம் கூடி இருந்துச்சு. அந்த கூட்டின கூட்டத்தோட விஜய் அவர்கள் கூட்டிட்டு வந்த கூட்டமும் ஒன்னா சேர்ந்துருச்சு. ஒரு மிகப்பெரிய மாஸ் கிரவுட் அப்படிங்கிறது அங்க ஃபார்ம் ஆயிடுச்சு. காவல்துறையினர் வந்து எச்சரிக்கிறாங்க, இல்ல வேண்டாம், நீங்க வண்டியை வந்து ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே நிறுத்திடுங்க, உள்ள போனீங்க அப்படின்னா இது கேஷுவாலிட்டி ஆயிடும் அப்படின்னு சொல்லி வார்ன் பண்றாங்க. ஆனா போலீஸ்காரங்களுடைய பேச்ச மயிரா கூட மதிக்காத விஜய், நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு அந்த பிரச்சார வாகனத்தை கூட்டத்துக்குள்ள நகர்த்துறாரு. அப்படி நகர்த்தும் போதுதான் ஜெனரேட்டர் ரூமை நோக்கி வந்து ஒரு கூட்டம் போகுது. ஏன்னா அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. அப்போ உடைச்சுக்கிட்டு அவனுக்குள்ள போனோம்னா நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், காற்று கிடைக்கும் சுவாசிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து ஜெனரேட்டர் ரூம்குள்ள போறானுங்க. போனதும் வயர் வந்து அறுந்து போய் ஜெனரேட்டர் ரூம்ல வந்து கரண்ட் கட் ஆகிற காட்சி வந்து வீடியோவா பதிவாயிருக்கு.
வாகனங்களுக்கு வழிவிட தொண்டர்கள் ஒதுங்க முடியாத நிலையில் அலைமோதிய கூட்டத்தால் இரு ஜெனரேட்டர்கள் வைத்திருந்த தடுப்புகள் உடைந்து விழுந்து விஜய் வரும் நேரத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ஒரு பகுதி இருளில் மூழ்கியது.
அது மட்டும் அல்லாமல் நிறைய பேர் வந்து மரத்து மேல ஏறினது, அதுக்கப்புறம் வந்து வீட்டு கூரைகள் மேல ஏறி தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு அவனால வேற என்ன பண்ண முடியும்? இந்த இடத்துல சொல்றானுங்க, விஜய் மேல வந்து பாட்டில் எடுத்து அடிச்சிட்டானுங்க, செருப்பு எடுத்து அடிச்சிட்டானுங்க. டேய், உயிர் போறப்ப அவன் தலைவனா தெரிய மாட்டான்டா, அவன் எவனாதான் தெரிவான். ஏன்னா அவனை பார்க்க வந்து உயிரை விட போறோமே அப்படிங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸ்ல இங்க எத்தனை பேர் மயங்கி விழுந்து செத்துட்டு இருக்கான்டா, நீ அங்க என்னடா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்க பஞ்ச பரதேசி பயலே அப்படின்னு செருப்பை கழட்டி எவனா இருந்தாலும் எரியதான் செய்வான். அதைத்தான் கூட்டத்துல இருந்தவன் செஞ்சிருக்கிறானுங்க. இதெல்லாம் வந்து செருப்படுத்து எறிஞ்சது திமுகவுடைய நிர்வாகிகள், ஜெனரேட்டரை உடைச்சிட்டு போனது திமுகவுடைய ஆட்கள், பிணங்களை வந்து தயார் நிலையில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்து இதெல்லாத்தையும் விஜய் தலையில கட்டினது வந்து திமுக அப்படின்னு கான்ஸ்பிரசி தியரிஸை இவனுங்க எடுத்துட்டு வரானுங்க. உருப்படியான ஆதாரம் ஏதாவது இருந்தா நீங்க சொல்லுங்கடா. அது மட்டும் அல்லாமல் கத்தியை வச்சு நாலு பேரு கிழிச்சானுங்களாம். சரி, கத்தியை வச்சு கிழிச்சானுங்க, அந்த இடத்துல உங்களால வீடியோ எடுக்க முடியல. கத்தியை வச்சு கிளிபட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கானே அவன் எல்லாம் எங்க? அவங்க வந்து ஒரு பேட்டியோ இல்ல அவங்க வந்து ஒரு வாக்கு மூலமோ எங்களை இத்தனை பேர் கத்தியை வச்சு கிழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஆதாரங்கள், வீடியோ பதிவுகள் எங்கேயுமே இல்லையே. இவ்வளோ சம்பவம் நடந்திருக்குல்ல, உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சதி நடந்திருக்குல்ல, சதி நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க நம்புறீங்கல்ல, ஏன் மக்களோடு மக்களாக போய் நிக்கல? ஏன் இப்ப வரைக்கும் புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனாவோ ராஜ்மோகனோ யாருமே பிரஸ்ஸை அட்ரஸ் பண்ணி இவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு, இதுக்கு பின்னாடி திமுக தான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஏன் சொல்லல? ஏன் ஓடி ஒளியிறீங்க? குற்ற உள்ள நெஞ்சு தாண்டா குறுகுறுக்கும்.
ஏய், இந்த வீடியோ ஏறுறோம். தற்போது ஒரு பெண் அவர்கள் மயங்கி விழுந்துள்ளார். அவரை தூக்க முடியாமல் அள்ளி கொண்டு வருகிறார்கள். மிகவும் அவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளன. ஒரு ஆம்புலன்ஸ் வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை. பெண் ஒருவர் மயங்கி விழுந்து மிகவும் மோசமான நிலைமையில் வருகிறார்.
வாய்மை வெல்லும். உண்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப நேரம் இருட்டுக்குள்ள இருக்காது. பின்னாடி உட்காந்துக்கிட்டு இந்த ஆதவ் அர்ஜுனான்ற ஆளு ட்வீட் போட்டு உட்காந்துருக்கிறான். நேபாளத்துல ஒரு கலவரம் நடந்துச்சு இல்லையா, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு கலவரம் வெடிக்கும். நேபாளில் கலவரம் நடந்துச்சு, நேபாளில் வந்து ஜென்சி டூ கே கிட்ஸோட போராட்டம் வெடிச்சதுக்கு காரணம் அந்த அரசாங்கம் சோசியல் மீடியாவை பேன் பண்ணுச்சு, கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக செயல்பட்டுச்சு. அந்த கூட்டத்தையும் தன்னுடைய உரிமைக்காக போராடிய ஒரு கூட்டத்தையும் இங்க வந்து ரசிகனை பாக்குறதுக்காக கூடியிருந்த தற்குறி கூட்டத்தையும் ஒப்பிட்டு இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற நபர் வந்து ட்வீட் போடுறான் அப்படின்னா என்ன மாதிரியான மனநிலையில இருக்காங்க? நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற நபரால தான் விஜய் அவர்கள் கட்சியை கலைச்சிட்டு திரும்ப படம் நடிக்கவே போக போறாரு.
நல்லா தெரிஞ்சுக்க, உன்னை பார்க்க இருபது இருபத்தஞ்சு வயசு மாதிரி தான் தெரியுது. ராக்கு கண் வைக்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டு அண்ணன் சொல்றதெல்லாம் கேட்காம நீயே புதுசா யோசி. அவனே பொழப்புக்கு ஆள் இல்லாம.
அண்ணே அண்ணன் சொல்றதானே கேட்பேன்.
ஏன்னா திமுக அனுப்புன ஸ்லீப்பர் செல்லாக ஆதவ் அர்ஜுனா இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கு வலுக்குது. ஏன்னா விஜய் அவர்களை முன்னாடி உட்காராத, நீ மூடிக்கிட்டு வந்து உள்ள உட்காரு, அப்பதான் கூட்டம் சேரும், நம்ம மாஸ் காட்ட முடியும் அப்படிங்கிற விஷயத்த விஜய் அவர்களுக்கு ஆதவ் அர்ஜுனா தான் சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாம காலையில ஒன்பது மணிக்கு நாமக்கல்ல நடக்க வேண்டிய கூட்டத்தை, பிரச்சாரத்தை மூணு மணிக்கு நடக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது ஆதவ் அர்ஜுனாவா தான் இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கரூர்ல நம்ம ஏழு மணிக்கு போவோம், அங்க வேலையெல்லாம் முடிஞ்சு மில்லுல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வர்றதுக்கு ஆறு மணி ஆயிடும் அப்படின்னு ஏழு மணிக்கு கணக்கு பண்ணி போறதுக்கு காரணமாக அமைஞ்சதும் ஆதவ் அர்ஜுனாவா தான் இருக்கும். ஏன்னா வண்டிக்குள்ள இருந்தது ஆதவ் அர்ஜுனா தான்.
இவர் ஆதவ் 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 கண்டினியூ பண்ணி பேசலாமா?
ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ இல்ல வந்து ராஜ்மோகன் அவர்களோ இல்ல வந்து ஜான் ஆரோக்கியசாமியோ வண்டிக்குள்ள இருந்து வெளியில வந்து விஜய் அவர்கள்ட்ட பேசின மாதிரியான காணொலி பதிவுகள் இல்லை. அப்போ விஜயோட வண்டிக்குள்ள அந்த பிரச்சார வாகனத்துல இருந்தது ஆதவ் அர்ஜுனா தான். அப்ப ஆதவ் அர்ஜுனாவுடைய திட்டத்தின் பேர்ல தான் இவ்வளவும் நடந்திருக்கு அப்படிங்கறதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனா காவல்துறை புஸ்ஸி ஆனந்த் மீதும் அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் மீதும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளரையும் இன்னொரு நபரையும் கைது பண்ணி இவங்க வந்து சிறைப்படுத்தி இருக்கிறாங்க. பதினஞ்சு நாள் ரிமாண்டும் பண்ணியிருக்காங்க. ஏன் ஆதவ் அர்ஜுனா மேல இப்போ வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணல? இங்க கலவரத்தை தூண்டுற மாதிரி ஆதவ் அர்ஜுனா ட்வீட் போட்டதுக்கு அப்புறமும் ஆதவ் அர்ஜுனா மேல வழக்கு பதிவு பண்ணலன்னா, நீங்க வழக்கு பதிவுன்னு பண்றீங்கன்னா விஜய் மேல பண்ணிட்டீங்க, புஸ்ஸி ஆனந்த் மேல பண்ணிட்டீங்க, முக்கிய நிர்வாகிகள் மேலலாம் பண்றீங்க. ஆதவ் அர்ஜுனா விஜயோட தானே உள்ள உட்கார்ந்துருக்கிறாரு வண்டியில.
ஏன் வந்து ஆதவ் அர்ஜுனா மேல வழக்கு பதிவு பண்ணலங்கிற கேள்வியும் எழுது. அப்ப ஆதவ் அர்ஜுனா திட்டமிட்டு தாவேகாக்குள்ள அனுப்பப்பட்ட ஆளா அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல உற்று நோக்கி பார்க்க வேண்டியது இருக்கு. ஆக மொத்தத்துல விஜய் அவர்கள் இதற்கு மேல தமிழ்நாட்டுல அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. தவறு அப்படிங்கிறது உங்க பக்கம் இருக்கிறதுனாலதான் இப்ப வரைக்கும் எல்லாரும் ஓடி ஒளிஞ்சு கொண்டு இருக்கீங்க. உங்க பக்கம் நியாயம் இருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் நீங்க மக்கள் பக்கம் வந்து நின்றுப்பீங்க. ஆக மொத்தத்துல இவர்களுக்காக பலியாகிறது யாருன்னா சமூக ஊடகங்கள்ல இந்த பாவம் குட்டி பசங்களா இருக்கிறானுங்க, சின்ன பசங்க இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும் விஜய்க்கு ஆதரவாக பதிவுகளை போட்டு இப்ப சிக்கல்ல சிக்கிட்டு இருக்கானுங்க. காவல்துறை இருபத்தஞ்சு பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அவதூறு பரப்பியதாக, வதந்தி பரப்பியதாக ரெட்பிக்ஸ் உடைய ஜெரால்டு அவர்களையும் கைது பண்ணியிருக்கு. அப்படியே இந்த புரோக்கர் சங்கரையும் கைது பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நாற்பது செத் நாற்பது பேர் செத்தது விஜய்க்கு நல்லதுதான், விஜய்க்கு அட்வான்டேஜ்னு இந்த புரோக்கர் சங்கர் என்கிற சவுக்கு சங்கர்லாம் பேசிட்டு இருக்கான். அவனை மாதிரியான வாடகை வாய்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள போடாம நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தத்துல ஒரு நீங்க பண்ண தவறை மறைக்கிறதுக்கு திமுக மேல பழிய தூக்கி போட்டுட்டு நீங்க வந்து கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறத விட ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்றேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெகவுடைய தற்குறிகள் கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. உண்மை என்ன அப்படிங்கிறத தவெக தொண்டர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.